அலங்காநல்லூர்ல வந்து உலக புகழ்பெற்ற jallikkattu ஒன்று நடக்கும். இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்குண்டே ஒரு பெ பெருமை இருக்கு. ஏன்னா பழங்காலத்திலிருந்து தொடர்ந்து வருஷ வருஷம் தவறாமல் நடந்துட்டு வர்றது தான் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு ஒரு பேசு போல அமைஞ்சிருக்கு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே எல்லாரும் வந்து எத்தனை மாடு இறங்குச்சு, எத்தனை பேர்த்த வந்து குத்துச்சு, எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் காயம் அப்படிங்கிறது தான் இத்தனை வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறை வந்து இரண்டாம் பரிசு வாங்கிய அந்த மாடுபிடி வீரர் தான் வந்து முதல் பரிசு இந்த ஜல்லிக்கட்டுல வந்து அரசியல் கலந்துருச்சு. அந்த அரசியல் வந்து திமுகவுடைய அமைச்சர் மூர்த்தி அவர் வந்து ஒருதலை பட்சமாக நடந்துகிட்டாரு. நான் தான் முதல் வர வர வேண்டிய ஆளு, என்னை விட்டுட்டு வேற ஒருத்தருக்கு வந்து முதல் பரிசு கொடுத்துட்டு இரண்டாவது பரிசு கொடுத்துட்டாருங்க, அதனால எனக்கு பரிசே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டாவது மாடுபிடி வீரர் தன்னுடைய பரிசை வந்து வேணான்னு சொல்லிட்டு நான் கோர்ட்டில் வந்து பார்த்துக்கிறேன், கோர்ட்டில் நான் கேஸ் போட்டு நான் பார்த்துக்கிறேன், அதுக்கான சாட்சி வந்து வீடியோ இருக்கு, வீடியோவில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து போயிட்டாரு. அது வந்து இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்கு. என்ன நடந்துச்சு அலங்காநல்லூர்ல, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கும் உரிமையானவர்கள் அப்படின்னு பார்த்தா மெரினாவில் ஜல்லிக்கட்டுக்காக போராடினாங்க பாருங்க பார்த்தீங்களா. போராடி வேலைக்கு போகாம சாப்பிடாம தூக்கம் இல்லாம இருந்த பெண்களும் சரி, ஆண்களும் சரி, குழந்தைகள், அதே மாதிரி பல சினிமா நடிகர்கள், இப்படி பல பேர் போராடி வாங்கின ஒரு விளையாட்டு தான் இந்த jallikkattu. jallikkattu நடத்துகிற அந்த ஊரோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ யாருமே ஒரு மாவட்ட கலெக்டர் கூட அதுக்கு வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க மெரினாவில் போராடிய அத்தனை போராளிகளுக்கும் உரிமையானது தான் இந்த jallikkattu. அப்படிப்பட்ட jallikkattu இன்னைக்கு பல ஆண்டுகளாக ரொம்ப பிரமாண்டமாக வந்து ஒவ்வொரு ஊர்லையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த முறை வந்து அலங்காநல்லூர் வந்து ஸ்டாலின் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து துவக்கி வச்சு jallikkattu நடக்குது. ரொம்ப சிறப்பாக தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அங்கே மாடுபிடி வீரர்கள்லாம் பல பேர் வந்துக்கிருந்தாங்க. jallikkattu முடிவில் முதல் பரிசு அறிவிக்கிறாங்க. முதல் பரிசு அறிவிக்கும் போது மொத்தம் பத்தொன்பது மாடுகளை பிடிச்ச கருப்பாயூரணி கார்த்திக் முதலிடம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது இடம் யாருன்னா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அபிசித்தர் அப்படிங்கிற பையன் தான் ரெண்டாவது இடம் அப்படின்ட்டு அறிவிக்கிறாங்க. இதுல என்னன்னா முதல் பரிசு வாங்கின அந்த கார்த்திக் அந்த பையன் வாங்கிட்டாப்புல. அதுக்கடுத்து இந்த அபிசித்தர், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அபிசித்தர் அப்படிங்கிற பையன் எனக்கு பரிசு வேணாம், நான் முதல் இடம், நான் தான் நிறைய மாடு பிடிச்சிருக்கேன். அதாவது அந்த பையன் சொல்ற காரணம் அப்படின்னு பார்த்தா முதல் ரெண்டாவது ரவுண்டில் வந்து அந்த பையன் இறங்கியிருக்கான். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அபிசித்தர் ரெண்டாவது ரவுண்டில் இறங்கி ரெண்டாவது ரவுண்டு ஆட்டாடி அதுக்கு அடுத்து மூணாவது ரவுண்டும் ஆடிட்டு ஆடி இருக்காப்புல. அப்படி ஆடி இருக்கும்போது நான் பிடிச்ச மாடு மொத்தம் பன்னெண்டு மாடு அப்படிங்கிறது சொல்கிறாப்புல. இதே இது மதியத்துக்கு அப்புறம், அதான் இந்த முதல் பரிசை வாங்கிய கருப்பாயி ஒன்று கார்த்திக் வந்து மதியத்துக்கு அப்புறம் வராப்புல. ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து மாடு பிடிக்க ஆரம்பிச்சுக்கிறாப்புல. அஞ்சாவது சுற்று அஞ்சாவது சுற்றுல இறங்கி பிடிக்கிற ஆளு அஞ்சாவது சுற்று, ஆறாவது சுற்று, ஏழாவது சுற்று அப்படின்னு சொல்லி மூணு சுற்று இருந்ததாக அந்த அபிசித்தர் சொல்றாப்புல. அந்த மாடுபிடி வீரர்களுக்கே வந்து ரெண்டு சுற்று தான் இருக்கணும், ஆனால் வந்து மூணாவது சுற்று வரைக்கும் இந்த பையன் இருந்தாப்புல. அதனாலேயே அதிக மாடு பிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால தான் இவங்க ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கற்பாயுனை கார்த்திக் அப்படிங்கிற பையன் இந்த முறை இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் அந்த பையன் வந்து எந்த விதமான முன்பதிவும் இல்லாம வந்தாப்புல அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து மாடுபிடி வீரர்கள் உள்ள போய் மாடு பிடிக்கணும்னா அதுக்கு முன்பதிவு பண்ணணும். அந்த முன்பதிவு அந்த ஊர்லயோ இல்லை அமைச்சரோ பண்ண மாட்டாங்க. அது வந்து ஆன்லைன்ல பண்ண வேண்டியது. ஆன்லைன்ல பண்ணிட்டு தான் அங்க உள்ளேயே நுழைய முடியும். ஆனா வந்து இந்த கற்பாயனு கார்த்திக் வந்து ஆன்லைன்ல பதில அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அபிசித்தர் வைக்கிறாப்புல. இருந்தாலும் வந்து அமைச்சர், அதாவது வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவருடைய சப்போர்ட்ல வந்து இந்த கற்பாயுனை கார்த்திக் உள்ள வந்தாரு. அந்த பயல கற்பாயுனை கார்த்திக் வர சொல்லுங்கப்பா அப்படி சொல்லி உள்ள கூப்பிட்டு உள்ள இறக்குனாங்க அப்படிங்கிறாரு. அந்த கற்பாயுனை கார்த்திக் வந்து மூர்த்தி உடைய ஒரு விசுவாசி அப்படிங்கிற மாதிரி இந்த அபிசித்தர் சொல்ல வராப்புல. அதுவும் இல்லாம இந்த முடிவுல வந்து அவங்க சொன்னது வந்து பதினெட்டு மாடுகள் அபிசித்தர் பிடிச்சதா சொல்றாங்க. இது ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு பார்த்தா கார் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் வந்து மாடுபிடி அப்படின்னு வந்தாலே பல பேருக்கு வந்து சைக்கிள் கொடுப்பாங்க, அண்டா, பானை, இந்த மாதிரி ஒரு பரிசு தான் கொடுப்பாங்க, பீரோ கொடுப்பாங்க, இந்த மாதிரி பரிசுகள் கொடுப்பாங்க. இந்த முறை முதல் பரிசு அப்படின்னு உடனே கார் அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் இங்கே மையப்புள்ளியா இருக்கு. கார் வாங்கணும் அப்படின்ட்டு வீரர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கறதுக்காக தான் இந்த கார் பரிசை அறிவிச்சது எல்லாரும். ஆனா வந்து இதே இன்னைக்கு வந்து நாம காரை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் எழுறதுக்கு காரணமா இருக்கு. மூர்த்தி மூர்த்தி வந்து அந்த கற்பாயன் கார்த்திக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு பிரம்மாண்டமான உலகமே வியந்து பார்க்கக்கூடிய இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அப்படி ஒரு பரிசு, முதல் பரிசை வாங்குற அளவுக்கு அந்த மூர்த்தி வந்து அந்த பையனுக்கு வந்து கூட்டுக்கு வந்து தன்னுடைய சப்போர்ட்டை பண்ணி அந்த பையனுக்கு முதல் பரிசு வாங்கி கொடுத்து அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அந்த மூர்த்தி அந்த கடைசி அந்த பையன் பரிசு வாங்கிட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் அப்பா இல்லாத பையன். கற்பையனுக்கு கார்த்தி சொன்ன வார்த்தை, நான் அப்பா இல்லாத பையன், நான் அப்பா இல்லாமல் வளர்ந்துக்கிருக்கேன், எனக்கு அம்மா மட்டும்தான், எனக்கு அம்மா வந்து கட்டட வேலைக்கு போறாங்க. அந்த கட்டட வேலைக்கு நானும் துணைக்கு போய் நானும் சேர்ந்து அவங்களோட கட்டட வேலை தான் பார்த்துக்கிருக்கேன், நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு அரசு வேலை வாங்கியிருந்தா வாங்கி கொடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்த அபிசித்தர் சொன்ன மாதிரி இந்த கருப்பாயின கார்த்தி வந்து மூர்த்தியுடைய ஆளா இருந்தா மூர்த்தியுடைய ஆளா இருந்தா இவர் நான் மாடு பிடிக்கணும், மாடு பிடிச்சு முதல் பரிசு வாங்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கு பொழுதும் நேரடியா போய் மூர்த்திட்ட போய் ஐயா எனக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கி கொடுங்க, ஒரு கவர்மெண்ட் வேலை நான் நுழைஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி மூர்த்திக்கு வந்து இந்த பையன் மேல அபிப்பிராயம் இருந்து அவர் வந்து அந்த பையன் வந்து மூர்த்தியோட ஆளா இருந்திருந்தா இன்னும் அந்த பையனை வந்து மாடு பிடிக்கிறத விட ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு அனுப்பிவிட்டுருப்பாரு. ஏதோ ஒரு வகையில கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கும். ஆனா இந்த ஒரு மாடு பிடிக்கிறதுக்காக ஒரு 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 மினிஸ்டர் வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு பையனை கொண்டு வந்து மாடு பிடிக்க விடணுமா அப்படிங்கிற பல ஐயப்பாடு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பையன் என்ன சொல்றாப்புலன்னா, அபிசித்தர் இவங்க வந்து ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க, நாங்கள் வந்து சிவ சிவகங்கை மாவட்டம், நாங்கள் சிவகங்கை மாவட்டம்னால எங்களை புறக்கணிக்கிறாங்க, இவங்க மதுரை மாவட்டம்ன்றதுனால இவங்க வந்து இவங்களை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்க வந்து ஒரு தனிப்பட்ட ஊரோ ஒரு தனிப்பட்ட ஆளோ செய்யலை, இது வந்து ஒரு அரசு செய்யறது. இவர் குறை சொல்றது யாரை சொல்றாருன்னா மூர்த்தியை சொல்லலை, அரசவே சொல்றாரு, அந்த நிர்வாகத்தை சொல்றாரு, கலெக்டரை சொல்றாரு, எல்லோரையும் அங்க வந்து அவர் தவறு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அர்த்தங்கள் நடக்குது. ஆன்லைன்ல பதியாம ஒரு பையனை ஒரு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அது கூட்டுக்கு வருவாரா? அது அவருக்கே தெரியாதா? ஒரு வேற விஷயமா இருந்தா வந்து கொண்டு வரலாம். ஒரு சாதாரண ஒரு மாடுபிடி வீரரை போய் தன்னுடைய அதிகாரத்தை வந்து அந்த துஷ்பிரயோகம் பண்ற அளவுக்கு அந்த பையன் அவ்வளவு என்ன நெருக்கம் மூர்த்திக்கு, அவ்வளவு நெருக்கம் அல்ல, உடன் உடன் சொந்தம் உறவு முறை அப்படின்னா அவர் வேற வகையில அந்த பையனுக்கு உதவி பண்ணலாம். அந்த பையன் ஏற்கனவே கேட்டது வந்து ஒரு அரசு வேலை, அந்த அரசு வேலையை கொடுத்து அவனை வேற மாதிரி டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். கொண்டு வந்து அந்த பையனை வந்து த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி ஒரு மாடுபிடி வீரராக வந்து அங்கே வந்து நிலைநிறுத்த தேவையே கிடையாது ஒரு காருக்காக. அதாவது கார் இங்கே வந்து பரிசு வந்து கார், அந்த காரை வாங்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. அதனால வந்து அந்த பையன் வந்து என்ன சொல்றா அப்படின்னா, நான் தான் மாடு அதிகமாக பிடிச்சிக்கேன் அப்படிங்கிறாப்புல. சரி, மாடுபிடி வீரர்கள் வந்து இங்கே அவமானப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு இவர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும்தான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு தவிர மற்ற எந்த மாடுபிடி வீரர்களும் குற்றச்சாட்டே வைக்கல. அதே ஏற்கனவே வந்து பிரச்சனை தான் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இல்லை, madurai jallikkattu ஆரம்பிக்கிறதுமே பல பேர் பிரச்சனை பண்ணாங்க. என்ன பிரச்சனை பண்ணாங்கன்னா, இங்கே தாழ்த்தப்பட்டவர்கள் மாடு வந்து உள்ள அனுமதிக்கிறது இல்லை, தாழ்த்தப்பட்டவர்களை பிடிக்கிற பிடிக்க வைக்கிறதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் அப்படின்னாங்க. தயவு செய்து சொல்றோம், இந்த jallikkattu அப்படிங்கிறது மெரினாவில் இருந்த பல லட்சம் பேர் போராடி இரவும் பகலும் கண் விழிச்சு போராடி வாங்கிய jallikkattu. நீங்க சாதாரணமா சொல்றீங்க இதுல ஜாதி இருக்கு, இதுல மாடு உருவ விட மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்கன்னு. ஏன் இத்தனை வருடங்களா அது தெரியாதா? இத்தனை வருடங்கள், அதாவது மெரினாவுக்கு அப்புறம், மெரினா போராட்டத்துக்கு முன்னாடி இருந்ததை விடுங்க, மெரினா போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் இப்ப எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது? அத்தனை ஆண்டுகள் வந்து உங்களுக்கு அது தெரியாதா? அந்த ஜாதி முறைப்படி இதை பிடிக்க வைக்கிறாங்கன்னு அப்பெல்லாம் வராத குரல் இப்ப ஏன் வருது அப்படின்னா இதுல ஏதோ வந்து அரசியல் நடக்குது அப்படின்னு மட்டும் தெரியுது. என்ன அரசியல் நடக்குதுன்னா அடுத்து எலெக்ஷன் வேற வரப்போகுது. எலெக்ஷனை வச்சு பல பிரச்சனைகள் வந்து இங்க ஓடுதுன்னு மட்டும் தெரியுது. இன்னைக்கு அந்த பையன் என்ன சொல்றாரு, நான் கோர்ட்ல போய் வாங்கிக்கிறேன், எனக்கு பரிசு வேணாம், எனக்கு ரெண்டாவது பரிசே வேணாம், எனக்கு வந்து அங்க கேமரா இருக்கு பாத்தீங்களா, கேமரால நீங்க வாட்ச் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உண்மைதான். இன்னைக்கு யார் சொல்வது பொய், யார் சொல்வது உண்மை? இன்னைக்கு வந்து அபிசித்தர் அப்படிங்கிற பையன் சொல்றது உண்மை அப்படிங்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை அந்த பையன் சொல்றது பொய் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, மூர்த்தி அமைச்சர் வந்து துஷ்பிரயோகம் பண்ணி அந்த பையனை வந்து ஒரு ஆன்லைன்ல பதியாத ஒரு பையனை கொண்டு வந்து உள்ள வச்சார் அப்படின்னா எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கும். இன்னைக்கு கேமரா கேமரா வந்து மாடு பிடிச்சது எல்லாமே இருக்கும், அதுல நம்ம பார்த்தா தெரிஞ்சிடும். அதே மாதிரி அந்த ஆன்லைன்ல வந்து புக் பண்ண விஷயத்தை பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இப்படி இருக்கும்போது இந்த பையன் ஒரு இதாக சொல்லியிருக்காரு, இது ஒரு தவறான முன்னுதாரணமா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அடுத்து வரும் காலங்களில் வந்து இதே வந்து ஒரு பேசு போல அமைஞ்சிருக்கு. என்னன்னா, நீ அடுத்து வார எல்லா மாடுபிடி வீரர்களும் நான் தான் முதலிடம், நான் இரண்டாவது இடம் சொல்லி தான் தானுக்கு ஒரு ஆள் போய் நான் கோர்ட்டில் கேஸ் போறேன்னு சொல்லி கேஸ் போடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படியே ஒரு சூழ்நிலை போய்கிட்டே இருந்தா ஒரு சமயத்துல வந்து jallikkattu தடை பண்றதுக்கும் ஒரு சூழ்நிலை வந்துடும். இன்னைக்கு ஒரு ஆள் இல்லாட்டி ஒரு ஜல்லிக்கட்டை விரும்பாத ஆள் என்ன செய்வாங்கன்னா, உள்ள இருக்கிற மாடுபிடி வீரர்களை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு புகார் கொடுக்க வைப்பாங்க. கோர்ட்டில் புகார் கொடுக்க வச்சு அந்த ஜல்லிக்கட்டை வந்து நிறுத்த வைப்பாங்க. இன்னைக்கு நம்மளுக்கே தெரியும், ஒரு jallikkattu வந்து நிறுத்தணுமாக பல காரணங்கள் சொல்லுவாங்க. மாடுபிடி வீரர்களை வச்சு எங்களை மாடெல்லாம் உள்ள உள்ள விட மாட்டாங்க, மாடுகளை வந்து அடிக்கிறாங்க பண்றாங்க, எதவாச்சும் ஒரு குறைகள் சொல்ல சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட வைக்கலாம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு மாடுபிடி வீரர்கள் மாடுபிடி வீரர்கள் வந்து ஏற்கனவே அவர் சொல்றாரு, போலீஸ் வந்து எங்களை வந்து அவதூறா பேசுறாங்க, ஆபாசமா பேசினாரு, குடும்பத்தை பத்தி ஆபாச ஆபாசமா பேசினாருங்க அப்படின்னு சொல்லி அபிசித்தர் சொல்றாரு. அதே மாதிரி வந்து minister moorthy யை வந்து என்னை ஆபாசமா திட்டினாரு அப்படிங்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போனேன் போன உடனே என்னை ஆபாசமா திட்டினாங்க அப்படிங்கிறாரு, என்னை அடிச்சாங்கன்றாரு, பல விஷயங்கள் சொல்றாரு. ஒவ்வொரு மாடுபிடி வீரர்களும் வந்து கோர்ட்ல ஒரு வழக்குகள் தொடர ஆரம்பிச்சா ஒரு சமயத்துல வந்து இந்த jallikkattu நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்போது ஜல்லிக்கட்டுக்கான தடைகள் போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கான உந்துதலா கூட இது இருக்கலாம். ஏன்னா நீங்க எடுத்து செல்ற மூ விஷயங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு எதிராக தான் போய்க்கிருக்கு. ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி வந்து ஜாதி பிரச்சனை கொண்டு வந்தாங்க.
ஜாதி இந்த மாடு ஜாதிலாம் உருவுறதில்ல, மொத மாடாக உருவுறதில்லன்றாங்க. jallikkattu அப்படின்னா மதுரை மாவட்டம் சரி, எந்த இங்கே எல்லா இடத்துலையும் சரி, முதல் மாடாக உருவப்படுவது அப்படின்னு பார்த்தா அந்த ஊர் காவல் தெய்வத்திற்காக நேர்த்தி கடனாக இருக்கிற அந்த கோவில் காளை மட்டும்தான் உருவப்படும். ஜல்லிக்கட்டுக்குள் இவர்கள் சொன்ன மாதிரி அரசியல் நுழைந்தால் அரசியல் நுழைந்தால் அடுத்து ஒரு ஜல்லிக்கட்டுக்கான தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மறுபடியும் ஒரு போராட்டத்துக்கு மக்கள் தயாராக இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு முறை போராடி இருக்காங்க, போராடி மீட்டு எடுத்து உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாடுபிடி வீரர்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, மாடுபிடி வீரர்கள் இவங்கெல்லாம் வந்து jallikkattu நடக்காட்டி என்ன ஆவீங்க, ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கு இருக்குன்னு. அப்படிப்பட்ட மாடுபிடி வீரர்களுக்கு வாங்க மறுபடியும் உங்கள் விளையாட்டை உங்கள் கையில் கொடுக்குறோம்னு சொல்லி விளையாட்டை கையில் கொடுத்துருக்காங்க. மாடு வளர்க்குறவங்க மாடு வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் இன்னும் நல்லா வளருங்க அப்படின்னு சொல்லி அந்த மெரினாவில் போராடிய அந்த போராளிகள் அந்த மீட்டு எடுத்து ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்து உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த கையில் கொடுத்த அந்த ஜல்லிக்கட்டை நீங்கள் பத்திரமா பொக்கிஷமா வாழடி வாழையாக இன்னும் நீண்ட நாட்களுக்கு அந்த விளையாட்டு தொடர்றதுக்காக தான் நீங்கள் வந்து முயற்சி பண்ணணுமே தவிர அந்த விளையாட்டுக்கு தடை வாங்கி அது ஒரு சரிவை கொண்டு போகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது. அது வந்து இங்கே அந்த jallikkattu போராளிகளுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.